ரஞ்சித் எடுத்துக்கிட்டோம்னா, நீ எனக்கு ஒரு அடையாளத்தை வச்சுட்ட, நான் சரி அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு நான் மேலே வரேன், அதை வச்சு நான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு கெத்தாக மேலே வர்றது ரஞ்சித்தோட ஸ்டைல்னா, இப்போ மாரி செல்வராஜ் எப்படின்னா படிப்பு படிப்பு மூலமாக நான் வந்து என்ன சொல்யூஷனோ அதுக்கான சொல்யூஷனை வந்து நான் அடிதடின்னு இறங்காமல் ஒரு படிப்பு மூலமாக மேலே வந்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அடையாளத்தை நான் அப்படி மாற்றுறேன் அப்படின்னு முயற்சி பண்ணுறார்.
ம். ம்.
இந்த இடத்துல தான் வேறுபடுறது எப்படி அப்படின்னும் போது இவர் இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, அடையாளத்தை துறக்கிறது இல்லை, இருக்கிற அடையாளத்தோட ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டோனை கொடுக்குதோ
இல்லை, அந்த டோன் தான் அது கொடுக்குது. ஆனால் என்னென்னா ஒரு சமூகத்தோட ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ராசஸில் அது ஒன்றா பார்க்கலாம்.
ம் ஆனால் ஆ ம்
ஆனால் என்னென்னா இந்த பபுள் உடையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது. ரொம்ப பொலிட்டிக்கலாக ரொம்ப ரொம்ப நெருங்கி போய் பார்த்தோம்னா நாளைக்கு ஒரு சின்னதான ஒரு கான்ஃப்ளிக்ட், இப்போ ரெண்டு நபர்களுக்குள்ள ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் வந்துருச்சு அப்படின்னா நீ ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சமூகத்தை கை காட்டுறதுக்கான வாய்ப்பு கூட வந்துடும்.
ம் ம்
நீ அதனால தான் நீ இப்படி பண்ணிட்ட, உன் குணம் இதுதான் அப்படின்னு நாளைக்கு சொல்லிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ அப்போ நம்ம வந்து அந்த க அதோட அடையாளத்தையும் முழுசாக திறந்து உள்ளே போய் அதை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரியான பேச்சுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு.
ம்
ஏன்னா ஒரு மனிதர்களோட இயல்புல தப்பும் சரியும் மாறி மாறி வரலாங்கிறது வந்து இருக்குது.
ம் ஆமாம்.